அர்ஜுனன் அண்ணா, வாசுதேவரே, துரியனது தேகம் வஜ்ரமாக மாறிவிட்டது.
ஆகையால் தான் தமையனுடைய தாக்குதலால் துரியனுக்கு தீங்கு ஏதும் விளையவில்லை. இதற்கு உபாயம் என்ன மாதவா?
இதற்கான உபாயத்தை பீமனே அறிய வேண்டும் பார்த்தா.
பின்னும் நம்முடைய உதவி அண்ணனுக்கு அவசியம் அல்லவா?
எனில் Duryodhana னது கவனத்தை திசை திருப்ப வேண்டியது அவசியம். பார்த்தா, நீ காந்தார அரசர் Shakuni க்கு வந்த யுத்த அறைகூவல் விடு. காந்தார அரசர் மரணபயம் சூழும் வேளையில் தன்னை ரட்சிக்க மருமகன் துரியனை நிச்சயம் அழைப்பார்.
யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு ஆத்ம பலம் மிகவும் அவசியம். நடப்பது 18 நாட்கள் போர் அல்ல, எண்ணற்ற ஆண்டிற்கான போர், தர்மத்தை ஸ்தாபிக்கும் போர், திரௌபதிக்கு நியாயத்தை வழங்கும் போர். இறைவனுடைய திருவுளம் ஒருவேளை திரௌபதிக்கு நியாயமானது கிடைக்க வேண்டாம் என்றோ, தர்ம ஸ்தாபிதம் நிகழக்கூடாதென்றோ, அதர்மம் பிழைத்து தர்மம் மடிய வேண்டும் என்று எண்ணினால் இறைவனுடைய உத்தரவை நாம் ஏற்கலாம். இறைவனுடைய ஆணையை மாற்றி அமைக்கும் அதிகாரம் நம்மில் எவருக்கும் இல்லை. ஆனால் யுத்தகளம் பிரவேசித்த நாம் தோல்வியை ஸ்வீகரிக்காது ஆத்ம விசுவாசத்தோடு போரிட்டு மரணத்தை ஸ்வீகரிக்கும் அதிகாரத்தை அந்த இறைவனாலும் நம்மிடமிருந்து பறிக்க இயலாது. எனது இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை நான் அந்த Duryodhana னோடு தனித்து நின்று துவந்தம் புரிந்து கொண்டிருப்பேன்.
அன்பு பீமா, இன்று துரியனுடைய சக்தி மிகுந்துள்ளது. அவனுடைய தாக்குதலில் இருந்து உன்னை எவரும் காக்க இயலாது.
அன்றொரு நாள் துரியன் என் மீது தாக்குதல் நடத்தி என்னை சாய்க்கத் துணிந்தான். அப்பொழுது என்னை ரட்சித்து காத்தது வாசுகி எனும் நாகம். அதுபோல் இன்று இறைவன் திருவருள் இருந்தால் பீமனை சேஷநாகம் ரட்சித்து காக்கட்டும்.
வந்துவிட்டாயா? வா குலநாசினி திரௌபதி, உன் கணவனுடைய மரணமானது என் கரம் கொண்டு நிகழ்வதைப் பார். எழுந்திரு.
கோவிந்தரே, பாண்டவரின் வெற்றிக்காக இதுவரை எண்ணற்ற உதவிகள் செய்தீர்கள். ஆனால் இன்றைய இறுதி வெற்றியை தாம் தோல்வியுறச் செய்வீர்களா?
செய்வதறியாது தவிக்கின்றேன். தமையனுடைய ஆணை உச்சிதமானது. மனிதன் தன்னுடைய வெற்றியை தன்னுடைய சாமர்த்தியம் கொண்டு பெற வேண்டியது அவசியம். வகையில் இன்று தம் அனைவருடைய வெற்றி அவரவருடைய சாமர்த்தியம் கொண்டே கிட்டும்.
கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் உயிரானவர்கள். அவ்வகையில் என்னவருக்கு நான் நிச்சயம் உதவுவேன்.
ஒன்றை அறிவாயா? அப்பணி ஆற்றுவதற்கு உன் வருகையை எதிர்நோக்கியே காத்திருக்கிறேன். இந்த யுத்தத்தில் உனக்கும் பங்கு இருக்கிறது. உன்னுடைய சகாயத்தை பெறாது இந்த யுத்தமும் பூரணத்துவம் பெறாது.
பாண்டவர்களான ஐவரும் இணைந்தே யுத்தத்திற்கு சங்கல்பம் மேற்கொண்டீர்கள். ஆனால் வாயுபுத்திரர் தனித்து போரிட என்ன காரணம்?
இந்த வருகையின் காரணம் அறிந்தேன் பாஞ்சாலி. Duryodhana உடைய பலகீனம் பற்றிய ரகசிய செய்தியை எடுத்து வந்தாயா?
ஆம், அது உண்மையே. ஆணவம் கொண்ட துரியனே, இந்த அகிலத்தில் ஒரு மனிதனின் பெற்றோருடைய கர்மம் அவனுக்கு பெரும் பாதுகாப்பினை வழங்கினாலும் அம்மனிதனுடைய பாவமானது அவனுக்கு பலகீனமாக நிச்சயம் மாறும். உன்னுடைய வாழ்வின் மாபெரும் பாவமும் நிச்சயம் உன்னை பலகீனமாக்கி இருக்கும்.
எவ்வகையிலும் நான் பலகீனமானவன் இல்லை. சக்தி அனைத்தும் பொருந்தியவன் துரியன்.
உனது வாழ்வை அகங்கார எண்ணம் கொண்டு வாழப் பழகினாய் Duryodhana. அடுத்தவரிடத்தில் நீ அன்பு பாராட்டத் தவறினாய். ஆகையால் உனது ஹிருதயமே உனது பலகீனமாகும். எழுந்திரு பீமா, உறுதி கொண்டு துரியனுடைய ஹிருதயத்தை பிள.
சந்தேகம் தீர்ந்ததா யுதிஷ்டிரா? நான் என்னுடைய சகோதரரிடத்தில், என்னுடைய மித்திரரிடத்தில், என் மனைவியிடத்தில், நான் இன்று என் வாரிசுகளிடத்தில் அன்பு பாராட்டியவராவேன். என் ஹிருதயத்தின் மீது மாபெரும் தாக்குதல் அல்ல, மாபெரும் பர்வதமே விழுந்தாலும் அப்போதும் துரியனுடைய ஹிருதயம் பிளக்காது.
எனில் உன் சிரமே உனது பலகீனமாக இருக்க வேண்டும். அச்சிரம் அதர்மத்தின் உறைவிடம். பீமன் அண்ணா, துரியனுடைய சிரத்தை சிதையுங்கள்.
சந்தேகம் தீர்ந்ததா நகுலா? என்னுடைய சிரமும் தர்மத்தை சார்ந்ததாகும்.
யுவராஜன் Duryodhana, நீ முன்னோரின் பெருமைக்கு குந்தகம் விளைவித்தவன். உன்னுடைய பலஹீனம் எதுவென்பதை நான் நன்கறிவேன். ஆணவ எண்ணங்களும் அதர்ம செயல்களும் ஆகும். பிறந்த மேனியாக வஸ்திரமின்றி தாய்க்கு முன்பாக காட்சியளித்து அவரின் தவ வாழ்வு பலனை நிச்சயம் நீ பெற்றிருக்க இயலாது Duryodhana. ஒருவன் விலங்கு மனம் கொண்டான், அவன் வனத்தில் வாழும் விலங்கினத்திற்கு சமமாகி மனித இனமற்றவனாகிறான். அன்றொரு நாள் உன்னுடைய குலத்தின் குலவதுவை உன்னுடைய சகோதரனின் மனைவியை உனது தொடை மீது வந்து அமர ஆணை பிறப்பித்தாய்.
வா தாசி திரௌபதியே, வந்து என் தொடை மீது அமர்வாயாக.
அதுவே உனது மாபெரும் பாவமாகும். அதுவே அதுவே உன்னுடைய பலஹீனமான அங்கமாகும்.
Duryodhana, இனி உன் பலஹீனமான அங்கத்தை காத்தருள்வாயா?
நீ கதாயுத்த நியதிகளுக்கு எதிராக என்னை தாக்குவதற்கு முற்படுகிறாய்.
Duryodhana, என்னுடைய சபதத்திற்கு ஏற்றவாறே நான் தாக்குதல் நடத்துகிறேன். கூறிய வார்த்தைகள் நினைவுள்ளதா? உனது இந்த தொடை மீது பாஞ்சாலியை அமர் என்று கூறிய வார்த்தைகளை உதிர்த்தாய். அன்று உனது இந்த தொடையை உடைத்தெறிவேன் என்று உன்னிடம் நான் கூறிய வார்த்தைகளை எண்ணிப்பார். பின் தொடரும் மரணத்திலிருந்து எங்கு சென்று மறைவாய் Duryodhana?
பீமா, கதாயுத்தத்தின் நியதிகளை நீ மீறுவது தவறாகும்.
நியதிகள், நியதியை பற்றி கேள்விகளை எழுப்பும் பிதாமகர் குரு துரோணாச்சாரியார் இப்போது நம்மிடையே இல்லை. அவர்களை தவிர எவர் நீதி பற்றி கேள்வி எழுப்புவார்?
எனக்கு நீ பதிலளித்தே ஆக வேண்டும். எழுந்து என்னோடு துவந்தம் புரி பீமா.
தாம் ஆணை பிறப்பித்தால் குருதேவா, நான் என் பிராணனை தியாகம் செய்வேன்.
வேண்டாம் பீமா, இழைத்த அநீதிக்கு நீ ரத்தம் சிந்தி மடியத்தான் வேண்டும். எழுந்து என்னுடன் துவந்தம் புரி.
குருதேவா, தாம் அளிக்கும் தண்டனையை நான் ஏற்கிறேன். ஆனால் தம்முடன் யுத்தம் புரிய என்னால் இயலாது.
உனது முடிவு அதுவென்றால் நீ உனது இன்னுயிரை துறக்க சித்தமாக.
அண்ணா, தாம் துரியனுக்காக யுத்தம் புரிகின்றீர்களா? யுத்தம் புரியேன் என்னும் தீர்மானத்தை மறந்தீர்களா? இச்செயலால் தாம் அதர்மம் புரிந்தவராவீர்கள்.
கதாயுத்த நியதிகளுக்கு பங்கம் விளைவித்து இவன் இன்று அதர்மம் புரிந்திருக்கிறான். தண்டனை வழங்குவதற்கு நான் அதர்மம் புரிய வேண்டி வந்தாலும் அதை நிறைவேற்றுவேன்.
அப்படியென்றால் ஒரு அதர்மிக்கு தண்டனை வழங்குவதற்கு தாமும் அதர்மம் இழைக்கின்றீர்கள். நிறைவேற்றப்பட்டதும் அப்பணிதானே அண்ணா?
வார்த்தைகளைக் கொண்டு ஜாலம் புரிவதில் உலகில் உன்னை மிஞ்சியவன் இல்லை வாசுதேவா. உனது இந்த வாதத்திற்கு என்னிடம் விளக்கம் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உரைக்கின்றேன். இன்று உனது வார்த்தை ஜாலங்களைக் கொண்டு உனது தமையனிடமே நீ சூழ்ச்சி விளையாட்டை விளையாடினாய்.
தாம் எனக்கு முன்னவராவீர்கள். தம்மோடு விளையாடும் உரிமை எனக்கு உள்ளதென்று உணர்கிறேன். தமையனே, சூழ்ச்சி என்னும் களத்தைக் கொண்டே அன்று நியதி இந்த யுத்தத்தை உருவாக்கியது. அதில் சூழ்ச்சி உறைந்திருப்பது தவறில்லை. இன்று வாயுவின் புதல்வன் அகிலத்தின் பார்வைதனில் பெரும் அதர்மச் செயல் புரிந்தார் என்பது உண்மை என்றால் துரியன் வீழ்ச்சியுற வேண்டியது இறைவனானை என உணருங்கள்.